அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் நினைத்த காரியம் நடக்க இந்த ஒரு டம்ளர் தண்ணீர் போதும், நினைத்த காரியம் ஐந்து நாட்களில் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு நாம என்ன பரிகாரம் செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம நீண்ட காலமாக ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்போம். நாமளும் எல்லா கோயிலுக்கும் போவோம், எல்லா தெய்வங்களையும் கும்பிட்டோம். நம்மளுக்கு வந்து அந்த காரியம் மட்டும் நடக்காமலே இருந்திருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்கள். நீண்ட நாட்களாக நடக்காத காரியத்தையும் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு தான் நான் உங்களுக்கு இந்த பரிகாரத்தை வந்து சொல்ல போறேன். ரொம்ப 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 எளிமையானது. நம்ம வாழ்க்கையில சிலருக்கு எல்லாமே கிடைச்சிடுதா? ஒரு சிலருக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. ஒரு சிலருக்கு திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பேரு கிடைக்காது. ஒரு சிலருக்கு திருமணமே நடந்திருக்காது. ஒரு சிலர் வாழ்க்கையில திருமணம் நடந்தும் குழந்தை பாக்கியம் கிடைச்சும் அவங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய லைஃப்ல நிறைய பிரச்சனைகளும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சொந்த வீடு கட்ட வேண்டும், நல்ல வேலை கிடைக்கணும், கடன் தீர வேண்டும், இப்படின்னு நிறைய ஆசைகளும் இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்ல எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கூட அதற்கும் நீங்க இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. இது பலராலும் பயனடைஞ்ச ஒரு பரிகாரம் அப்படின்னு நாம சொல்லலாம். நம்ம வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது தாங்க இது. தினம்தோறும் நீங்க செஞ்சுக்கிட்டே வரலாம். இப்போ ஒரு காரியத்தை நினைச்சிருக்கிறீங்க, இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்க தொடர்ந்து காலையில குளிச்சுட்டு இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமா நான் சொல்றேங்க, உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அது கண்டிப்பா நடக்கும். ஒரு சிலருக்கு ஒரு ஐந்து நாட்கள் ஏழு நாட்கள்ல நடந்துரும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது எல்லாமே அவரவர்களின் கர்ம வினைகளை பொறுத்து தான் அவங்களுக்கு சீக்கிரமாகவோ இல்ல லேட்டாகவோ நடக்குது. ஆனா கண்டிப்பா இந்த விஷயம் நடந்தே தீரும். கொஞ்ச நாள் உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு அஞ்சு நாள்ல நடந்துருச்சு, உங்களுக்கு ஒரு பத்து நாள்ல கூட அது கண்டிப்பா நடக்கும். ஆனால் கண்டிப்பா நடக்குங்க. அதை நம்பிக்கையோட மட்டும் நீங்க செய்யுங்க. நிச்சயம் இது பல பேர் வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் பலன் அளிக்கவில்லை அப்படின்னு இருந்தாலும் தொடர்ந்து அதை வந்து அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில நடக்காத காரியத்தையும் நடத்தி வைக்கும். சரி, அதை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, காலையில குளிச்சுட்டு சாப்பிடுவதற்கு முன்பாக, சாப்பிட்டுட்டெல்லாம் இதை செய்யக்கூடாது. சாப்பிடுவதற்கு முன்பாகவே ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஏன் நாம கண்ணாடி கிளாஸ் எடுக்க சொல்றோம் அப்படின்னா, இந்த கண்ணாடிக்கு தான் நாம சொல்லக்கூடிய மந்திரத்தை அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை அதிகமா இருக்குது. அதனாலதான் உங்களுக்கு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்க சொல்றேன். மற்ற உலோகத்தில் இருக்கக்கூடிய கிளாஸ்களை தவிர்த்து விடுங்கள். கண்ணாடி கிளாஸ் இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்று வாங்கிக்கோங்க. இது நம்மளுக்கு முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளவே நம்மளுக்கு கிளாஸ் கிடைக்குது. இது ஒரு பெரிய வாங்க முடியாத பொருளும் நம்மளுக்கு கிடையாது இல்லைங்களா? அப்போ ஒரு கண்ணாடி கிளாஸ் வாங்கி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சுத்தமான குடிக்கக்கூடிய தண்ணீரை நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ, இப்ப எனக்கு உதாரணத்திற்கு நல்ல ஒரு வேலை வேண்டும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த தண்ணியை அப்படியே நம்ம குடிச்சிடணும். வேற எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு டம்ளர் தண்ணீர் இருந்தால் போதுங்க. நீங்க இதுல ஒரு பண விரயமோ நேர விரயமோ பொருள் விரயமோ எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். இதை நாம ஏன் ஒரு கிளாஸ் தண்ணீர்ல செய்யறோம் அப்படின்னா, இந்த கண்ணாடிக்கும் தண்ணீருக்கும் நல்ல அதிர்வலைகளை ஈர்க்கும் சக்தி அதுகிட்ட இருக்குது. அப்ப நாம சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னா, நம்ம நினைத்தது நடப்பதற்காக சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களை உருவேற்றி இருக்கோம் அங்க தண்ணியில. அப்ப அந்த தண்ணி வந்து நம்மளுடைய எண்ணங்களை அப்சர்வ் பண்ணியிருக்கும் இல்லைங்களா? அதை நம்ம குடிக்கும் பொழுது கண்டிப்பா அந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா நாட்கள் கணக்கு நம்மளுக்கு கிடையாது. நீங்க ஒரு விஷயத்தை வேண்டி இதை செய்யறீங்க அப்படின்னா, இப்ப எனக்கு ஒரு வேலை வேணும்னு நான் வேண்டிட்டு செய்யறேன் அப்படின்னா அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா இதுல ஒன்றும் நீங்க காசு போட்டு வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு கிளாஸ் தண்ணீர், அதை வந்து இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிக்க போறோம், அவ்வளவுதான். இதுல வந்து தினமும் வாங்குறதுக்கு இவ்வளோ காசு வேணுமே அது இதுன்னு எதுவுமே தேவையில்லை இல்லைங்களா? அப்ப நீங்க அந்த விஷயம் நடக்கிற வரைக்கும் நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நான் எப்போதுமே சொல்றேன், அது எப்படி நடக்கிற வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க என்கிட்ட. அப்போ நீங்க ஒரு காய்ச்சல் வருது, ஒரு தலைவலி வருது, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை உங்க உடல்ல வருது அப்படின்னா அந்த பிரச்சனை தீருவது வரைக்கும் மருந்து மாத்திரைகள் நம்மளுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுது இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும் வரை நம்ம இறைவனிடம் மண்டியிட்டு மன்றாடி நாம கேட்டுக்கொள்ளணும். இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அது நிச்சயமாக நடக்குங்க. நம்ம ஒரு கிளாஸ் தண்ணீரை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். அதனால பெண்கள் மாதவிடாய் காலமா இருக்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையில இதை நாம செய்யக்கூடிய காரணத்தினால மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய ஒரு ஐந்து நாட்களை நீங்க தவிர்த்து விடுங்கள். மற்ற நாட்களை வந்து நீங்க தேர்வு செய்து கொள்ளலாம். தினமும் காலையில குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி அந்த தண்ணீரை குடிச்சிருங்க. இவ்வளவுதான். இதை வந்து நீங்க தினமும் செஞ்சாலே போதுமானது. இப்ப இடையில ஒரு நாள் ஸ்கிப் பண்ணிட்டோம், அடுத்த நாள் நாங்க சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. நாம வெளியூர் போயிடுறோம், சில தவிர்க்க முடியாத காரணத்தினால வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படும். அப்ப ஒரு நாள் ரெண்டு நாள் நாம தவற விட்டுட்டோம் அப்படின்னாலும் மறுபடியும் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து இல்ல, நீங்க விட்டதுல இருந்து இதுலதான் எந்த ஒரு கவுண்டிங்கும் கிடையாது இல்லைங்களா? அத்தனை நாள் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நாள் கணக்கு கிடையாது. கண்டினியூஸா நீங்க அந்த விஷயம் நடக்கிற வரைக்கும் நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. அந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு ஒன் வீக் கேப் விட்டுருங்க, எதுவுமே செய்யாதீங்க. அடுத்து வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். இதை நம்பிக்கையோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.